காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஜூஸ் தான் செய்து காட்ட போகிறேன். அதாவது என்னத்துலேன்னு சொன்னால் அவக்கோடாவில் தான் இன்றைக்கு ரெண்டு இப்போ உடம்பை நீங்கள் டயட் பண்ணுற ஆட்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு உதவியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இது வந்து கண்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் பார்க்க போனால் எல்லா இதுக்குமே இந்த அவக்கோடா ஜூஸ் நல்லா பயன்படும். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து குடிச்சு கொள்ளுங்க. உண்மையாக ஒரு வித்தியாசமாக இருக்குது. நானும் எத்தனையோ தரமாக குடிச்சிருக்கிறேன். உண்மையாக அது ஒரு நல்ல ஒரு ஜூஸாக இருக்குது. அதை நீங்கள் களி மாதிரி அடித்து போட்டும் கிண்டி குடிச்சு கொள்ளலாம். கண்டிப்பாக இதை செய்து குடியுங்கோ. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் ஒருக்கா தட்டிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். அவக்கோடா வந்து பாருங்க, நான் நல்லா பெருசாக வேண்டி இருக்கிறேன். மற்றது வந்து பாதாம் வந்து மேலால் போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து தேன், நீங்கள் எந்த தேனும் எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இந்த இப்படி போத்தலில் வாங்கியிருக்கிறேன். மற்றது வந்து பால் வந்து காய்ச்சி எடுத்துருக்கிறேன். ரெண்டு விதமாக உங்களுக்கு அவக்கோடா செய்து காட்ட போகிறேன் ஜூஸ். இதில் வந்து ஒரு பால் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து சீனி வந்து ஒரு பாதாம் இது சாரி ஒரு அவக்கோடா ஜூஸுக்கு வந்து சீனி போட போகிறோம். ஒரு அவக்கோடா ஜூஸுக்கு வந்து தேன் விட்டு கொள்ள போகிறேன். இப்போ உடம்பை என்னென்னு சொல்கிறது, மெலிகிறதுக்காக நீங்கள் டயட் பண்ணுறதுன்னு சொன்னால் இந்த தேனை விட்டு எடுத்துக்கொள்ளுங்கோ. மற்றதுன்னு சொன்னால் நீங்கள் பாலும் சீனியும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வாங்க, நாங்கள் முதல்ல வந்து இந்த அவக்கோடாவை வெட்டி பார்ப்போம். நாங்கள் இதை வந்து வடிவாக வெட்டுவோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வர இந்த இதை எடுத்துக்கொள்ளணும். உள்ளுக்குள்ளே வரதை எடுத்து போட்டு பாருங்கோ, இந்த மாதிரிக்கு உள்ளுக்குள்ளே இந்த இப்படி வாரதை நாங்கள் வலிச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. இதைத்தான் நாங்கள் போட்டு இப்போ மிக்சி ஜூஸ் கப்பில் அடிச்செடுக்க போகிறோம். பாருங்க, நல்லா பழுத்து நல்ல இதாக வந்திருக்கு பாருங்க. இப்படியே போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன வெட்டி போட்டும் போட்டுக்கொள்ளலாம். அது தெண்டை வாளியே சரி, இது பார்த்தீங்களோ. அடுத்தது வந்து தேனை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ளே வந்து தேனெல்லாம் விட்டுக்கொள்ளுவோம். விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட போகிறோம். இந்தா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தேனை விட்டுக்கொள்ளுங்க. உடம்பை வந்து நீங்கள் இதை குடிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா கொண்ட்ரோலாக வச்சிருக்கலாம். நான் இதால் ரெண்டு தேக்கரண்டி விட்டுருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த கரண்டியால் ரெண்டு இது விட்டுருக்கிறேன்.
ஓகே, இது வந்து பாருங்க, இந்த கிளாஸால் இவ்வளவு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இதை வந்து இனிமேல் நாங்கள் பூட்டி போட்டு மிக்சியில் போட்டு அடித்தா சரி. இதுக்குள்ள வந்து பிறகு நாங்கள் ஐஸ் கட்டிய மேலால் போட்டு குடித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த அவக்கோடா இந்த உடம்பை டயட் பண்ணுறாங்களுக்கு ஓகே இந்த ஜூஸ். ஓகே, இதை அடிச்செடுப்போம். பாருங்க, அடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் கிளாஸில் விட்டுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா, வந்து நாங்கள் ஐஸ் கட்டியே போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, இதை வந்து நாங்கள் வடிவாக ஒருக்கா கலக்கி விடுவோம். இதை வந்து நாங்கள் இங்கே இப்படியே அள்ளியும் சாப்பிட்டு கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் இப்படியே கிளாஸோட. இப்போ ஐஸ் கட்டி போட்டது என்னென்னு சொன்னால் இதை வந்து ஒரு எங்களுக்கு அந்த குளிர்மையாக கொஞ்சம் டேஸ்ட் படுத்தி தர்றதுக்காக தான் ஐஸ் கட்டி போட்டு நாங்கள் இதை வந்து இப்படியே நாங்கள் சாப்பிட்ட குடித்தோம்னு சொன்னாலும் சரிதான், இல்லைன்னு சொன்னால் அள்ளி கரண்டியால் சாப்பிட்டோம்னு சொன்னாலும் சரிதான். இது வந்து நல்லா திக்காக தான் இருக்கும். பாருங்க, இப்படி திக்காக தான் இருக்கும். கட்டாயமாக இதை நீங்கள் செய்து குடிச்சு கொள்ளுங்கோ. உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது. கண் பார்வைக்கு இன்னும் நல்லது. இது கண் பார்வையாளருக்கு இது உண்மையாகவே நல்ல ஒரு பொருள். கண்டிப்பாக இதை செய்து குடிச்சு கொள்ளுங்கோ. மற்ற அவக்கோடாவை நான் அடித்து கொள்ள போகிறேன். மற்ற சீனியும் நீங்கள் போடலாம், பாலுக்குள்ள விடுறேன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் சீனியையும் போட்டுக்கொள்ளலாம். இல்லை போடாமல் நீங்கள் இதுக்குள்ளே தேனை விடுறேன்டா சொன்னாலும் நீங்கள் விட்டுக்கொள்ளலாம், அது உங்களோட விருப்பம். மற்ற வந்து பாதாம் வந்து போட்டுக்கொள்ள போகிறோம் இதுக்குள்ள மேலால். ஓகே, மேலால் நாங்கள் பாதாமை போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து இப்படியே நாங்கள் குடித்தோம்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு ஜூஸ் தான். இப்போ வந்து குடிச்சு பார்ப்போம் இருக்கா. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இளநீ குடித்த ஒரு டேஸ்ட், அந்த இளநியை வந்து நாங்கள் எங்களுக்கு செவிளநியை குடித்தா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அப்படி ஒரு டேஸ்ட். இது உண்மையாக ஒரு இரத்த அழுத்தத்தை எல்லாம் சுத்திகரிக்கிற ஒரு பொருள் இது. கண்டிப்பாக செய்து குடியுங்கோ, எல்லாத்துக்குமே நல்ல. முக்கியம் கண் பார்வை. கண் பார்வைக்கு இது முக்கியமான ஒரு இது. மற்றவங்களோட உடம்புல இருக்கிற கொழுப்பு, கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் இது உண்மையாகவே இல்லாமல் பண்ணும். நல்ல இப்போ நல்ல ரத்தம், கெட்ட ரத்தம் போய் நல்ல ரத்தத்தை உங்களுக்கு சுத்திகரித்து தரும். இதை கண்டிப்பாக இதை செய்து குடிச்சு கொள்ளுங்க. மற்றதையும் நாங்கள் அவக்கூடாவ மற்ற இன்னொரு ஜூஸையும் நீங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இது அந்த உண்மையாக அது வந்து இனிப்பு வந்து அது வந்து என்னன்னு சொல்கிறோம், அந்த ஜூஸ் வந்து தேனில் விட்டு நாங்கள் செய்ததால் இனிப்பு குறைவாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இனிப்பில் குடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன இனிப்புன்னு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் ஐஸ்கிரீனை கூடி நீங்கள் வெட்டி போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து மற்ற ஜூஸுக்கும் நான் அவக்கூட போட்டுக்கொள்கிறேன். அந்த அடித்த கப்பிலேயே நான் போட்டுக்கொள்கிறேன்.
கனகன ஜூஸ்கள் எல்லாம் செய்து குடிச்சு கொள்ளலாம். ஆனால் இதே மாதிரி உண்மையாகவே செய்து குடிக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி செய்து குடியுங்கோ. ஏன்னு சொன்னால் இது வந்து முக்கியமாக கண்ணுக்கு, கண் பார்வைக்கு நல்லது. வந்து காய்ச்சின பாலையும் நான் விட்டுக்கொள்கிறேன். ஒரு கப் எடுத்தேன்னா. மற்றது வந்து நான் இதுக்குள்ள சீனியை தான் போட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து இதுக்குள்ளே தேனும் விட்டு குடிக்கலாம். விரும்பினா நீங்கள் தேனையும் விட்டு குடிக்கலாம். அப்புறம் எல்லாம் அடிச்செடுத்து போட்டு தண்ணியை நீங்கள் பால் விடாமல் தண்ணியை விட்டு எந்த விதமாகவும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஐஸ்கிரீம் போட்டு குடிச்சு கொள்ளலாம். எது மாதிரி உங்களுக்கு எது சரியாக இருக்குதோ அதை மாதிரி நீங்கள் குடிச்சு சாப்பிட்டு கொள்ளுங்க. களி மாதிரியும் இதை அடித்து எடுத்து நீங்கள் கரண்டியால் அள்ளியும் சாப்பிட்டு கொள்ளலாம். நான் வந்து ஜூஸ் பிளானில் எடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக சீனி போட்டுக்கொள்கிறேன். காணும். இப்போ வந்து இதை நான் அடிச்செடுக்க போகிறேன். இப்போ வந்து நான் மற்றதும் அடிச்செடுத்துட்டேன். அதையும் கிளாஸில் விட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இதுவும் அடிச்செடுத்துட்டோம் பாருங்கோ, பால் விட்ட அவகோடாவும். இப்போ இதுக்குள்ள வந்து நான் ஐஸ் கட்டியை போட்டுக்கொள்கிறேன். அதை நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? இது வந்து நல்ல ஒரு பச்சை கலர் க்ரீன் கலரில் இருக்குது, நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இதை பாருங்க, லைட் க்ரீன் கலர். இது வந்து பால் விட்டு அடித்ததால் இந்த கலரில் வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து இதுக்கு மேலால் நான் பாதாம் போட்டுக்கொள்ள போகிறேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து கண்டிப்பாக குடியுங்கோ. இப்போ வந்து மற்ற அவக்கோடா ஜூஸையும் குடிச்சு பார்ப்போம். இருக்கா? ஓகே, குடிச்சு பார்ப்போம். உண்மையாகவே இந்த பால் விட்டு அடித்த அவக்கோடா ஜூஸ் சும்மா சூப்பர் சூப்பர். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு இனிப்பு வேணும்னு சொன்னால் நீங்கள் இப்படி தான் பாலை விட்டு அடித்து கொடுத்து கொடுங்க. கண்டிப்பாக உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து உடம்பை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு வந்தது. இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து குடியுங்கோ. ரெண்டுமே நல்ல டேஸ்ட். நீங்கள் இதை நீங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக நீங்கள் செய்து குடிச்சு கொள்ளலாம். ஐஸ்கிரீம் போட்டு குடிச்சு கொள்ளலாம். எல்லா மாதிரியும் நீங்கள் குடிச்சு கொள்ளலாம். கண்டிப்பாக குடிச்சு கொள்ளுங்கோ. நான் இன்றைக்கு வீடியோவில் வர இல்லாமல் போச்சுது. நான் பிறகு நான் அடுத்தடுத்த வீடியோவில் வருவேன். இப்போ வந்து இவ்வளோ வந்தேன் இந்த ஜூஸ் வந்து ரெண்டு மடிக்கிறதால உங்களுக்கு எல்லாம் சொல்லி காட்டி போட்டேன். இதை விட உங்களுக்கு வித்தியாசமாக எதுவும் ஜூஸ் அடிக்கலாம்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்க. ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.